கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. அன்பு நிறைந்த Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான வணக்கம். இந்த சிவஸ்ரீயின் பரிபூர்ணமான ஆசீர்வாதமும் வணக்கங்களும். நான் எத்தனையோ விஷயங்களை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். இந்த தலைப்பு ஒவ்வொரு ராசிக்கும் யோகம் எந்த காலத்தில் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏதோ ஒன்றுக்காக காத்திருக்கிற நம்ம அனைவருக்கும் ஒரு சிறு வழியை இறைவன் கொடுக்க மாட்டானா? இப்படி தான் நம்ம எல்லாருமே காத்திருக்கிறோம். எல்லாருடைய மனசுலையும் அந்த எண்ணம் இருக்கு. நான் சொல்லுவாங்க, சார் புள்ளி வைங்க நான் கோலமே போடுவேன் அப்படின்வாங்க. அந்த புள்ளியை வைக்கணுமே, அந்த புள்ளியை கடவுள் வைக்கிறாரா வைக்கலையா? இதுவே நம்ம பல பேருக்கு பல டவுட்டு வரும். இந்த புள்ளியை கடவுள் வைக்கிறார், இந்த புள்ளியை கடவுள் வைக்கிறார். எப்படி புள்ளி வைக்கிறார், எந்த காலத்தில் கொடுக்கிறார், இதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். நீங்கள் ஒரு பெரும் புள்ளியாக வருவதற்காக இந்த பதிவு உங்களுக்கு உதவும். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க. வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ அவசரத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? மிகப்பெரிய அவசரத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இப்பெல்லாம் அப்படி கண்ணிமைக்கு நேரத்தில் கல்யாணங்கள்லாம் நடக்குது. ப்ராசஸிங் ரொம்ப டைம் கம்மி, எல்லாம் அவசர உலகம். நாம் நினைக்கிறத விட இன்னொருத்தன் நினச்சிட்றான் டக்குன்னு ஒரு விஷயத்த, எல்லாம் கேப்பில் டக்கு டக்குன்னு உள்ளே புந்துடுறான். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நாம் சக்ஸஸ் ஆகணும். அப்போ நமக்கு யோகம் இருக்கா இல்லையா? பிறந்துட்டேன் சார், எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா? அதிர்ஷ்டம் இல்லாமையா ஆண்டவன் நம்மளை படைக்க வச்சிருப்பான். ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஒரு சிப்பு ஒன்று கொடுத்துருக்குறான். ஒவ்வொரு நம்ம எல்லாரும் ஒரு சிஸ்டம், இந்த சிஸ்டத்துக்குள்ள ஒரு சிப்பு இருக்கு. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு திறமை. திறமை இல்லாமல் எந்த ஆசாமிகளும் கிடையாது. நாம் சில விஷயத்தை யோசிக்கிறது கிடையாது, அதனால அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நாம் அந்த பக்கம் போகிறது இல்லை, அதனால நமக்கு அதில் திறமை இல்லை நாமளே நினச்சிக்கிறோம். அப்போ ஏதோ ஒரு வழியில் நாம் உள்ளே போனால் அதில் டீப்பாக போகும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக முடியும், நம்ம திறமை வெளிப்படும். அதே நீங்கள் சில விஷயங்களில் போய் தோல்வி அடைஞ்சிருவோம், வேண்டாம், அதை விட்டு வாங்க. அப்போ உங்கள் திறமை இன்னொரு இடத்துல தான் இருக்குது. நிறைய தோல்விகளை பார்த்துட்டு பார்த்துட்டு அதே இடத்துல கிடக்கக்கூடாது.
இதை தான் நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்தில் ஒரு ஜோதிடத்தில் நம்மளுடைய ஜாதக நிலைகள் சரியாக இருந்ததுன்னா யோகம் எத்தனை காலத்தில் எவ்வளோ நேரத்தில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அந்த காலத்தில் நம்ம முயற்சி பண்ணால் போதும், எப்போ பார்த்தாலும் முயற்சி பண்ண வேண்டாம். இதை தெரிஞ்சுப்போம் வாங்க. மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்தவரை புன்முறுவலோடு இருக்கக்கூடியது உங்களுடைய பலம், உங்களுடைய மகிழ்ச்சி. அந்த புன்முறுவலான சிரிப்பு தான். ஒன்றும் தெரியாத புள்ள மாதிரி இருக்கிறது. இது யாருக்கும் இந்த கலை வராது. சின்னத்தம்பியில் பிரபு மாதிரி. இதுதான் மிருகசீரிஷ நட்சத்திரம், திருவாதிர நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். குழந்த உள்ளம், சிரிச்ச முகம். ஆனால் உள்ளுக்குள்ள பல கணக்கு அந்த மனசு போட்டுக்கிட்டே இருக்கும். ஒருத்தவனை பார்த்தாலே எடை போடுவீங்க, இவன் யார், இவன் தேருவானா தேற மாட்டானா, இவன் நமக்கு ஒத்து வருவானா ஒத்து வர மாட்டானா, இவனை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், இவனை ஹேண்டில் பண்ண முடியுமா முடியாதா, இல்லைன்னா இவனை ஒதுக்கிறதா. உங்களை யாரையாவது பார்த்தீங்கன்னா யாருக்கு பகையாளி மிதுன ராசின்னு கண்டுபிடிக்கவே முடியாது. இன்னைக்கு உங்களுக்கு ஒருத்தன் பகையாளியாக இருப்பான், நாளைக்கு நண்பனாக இருப்பான். ஆக்கிடுவீங்க, ஃப்ரெண்டாக ஆக்கிடுவீங்க. அதே நேரத்தில் சில பேர் உங்கள் பகையை எங்கேருந்து ஆரம்பிக்கும், உங்கள் பக்கத்தில் உள்ளவன் தான் உங்களுக்கு பகையாகுவான். ரகசியங்களை மட்டும் யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ப்ரவேசி உருவாக்கிக்கிங்க, ஒரு ஒரு ப்ரைவேட் ஒன்று உருவாக்கிக்கிங்க. இதுதான் மிதுனம் ராசி. ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு யோகமே ஆரம்பமாகும். நான் வந்து இதை செய்கிறேன், நான் அதை செய்கிறேன், நான் ரொம்ப வெளிச்சமாக இருப்பேன், வெட்ட வெளி வெளிச்சம், நான் ஃப்ரீ பேர்ட், நான் வந்து என்கிட்ட ரகசியமே கிடையாது, இப்படிலாம் பேசக்கூடாது. மிதுன ராசிக்கு நிறைய ரகசியம் இருக்கணும். ஏன்னா புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். எந்த கல்லை எங்கே வைக்கணும், இந்த செஸ் போட்டி விளையாடுற மாதிரி உங்கள் வாழ்க்கை. எதிராளி எங்கே எதை நவுத்துறானோ அதுக்கு தகுந்த மாதிரி நவுத்தி வெற்றி பெறணும். இந்த வெற்றியோட சூட்சமத்தை பக்கத்தில் இருக்கிறவனுக்கு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்னா சீக்கிரட்டாக உங்களை வந்து கண்டுபிடிச்சிருவான். உங்கள் சீக்கிரட்டை இன்னொருத்தன்ட்ட விளக்க கொடுத்து விற்றுருவான். அப்போ மிதுன ராசிக்காரவங்க இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு யோகமே ஆரம்பமாகும். செவ்வாய் அதிபதி மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு மூணு நட்சத்திரம் இருக்குது. மிருகசீரிஷம் மூணு நாலு பாதம், திருவாதிர நட்சத்திரம் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம். இது வந்து மிதுன ராசிக்கு. அதில் மிருகசீரிஷ நட்சத்திரம் ஃபஸ்ட்டு வருது. செவ்வாயுடைய திசையில் நீங்கள் பிறக்கிறீங்க. இந்த பிறக்கிற மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசியாக இருக்கிறனால முருகனை வழிபாடு செய்யுங்க. முருகபெருமான் தான் உங்களுக்கு மிருகசீரிஷத்துக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். வாய்ப்பு கிடைச்சா பழனி, திருச்செந்தூர், திருத்தணி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம் ஊர்களுக்கு போயிட்டு வாங்க.
நிச்சயமாக சொல்கிறேன், ரொம்ப நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய தெய்வீக சிந்தனைகள் ஏற்படும். முருகப்பெருமான் மிகப்பெரிய மாற்றம், மண் யோகத்தை கொடுப்பார், பூமி யோகத்தை கொடுப்பார். உங்கள் வயசில் நீங்கள் என்னைக்கு ஒரு பூமி, ஒரு காணி நிலத்தை வாங்குறீங்களோ அப்போ ஒரு யோகம் ஆரம்பிக்கும். இடத்துக்காக சும்மா பேசி பாருங்க, இடம் தானாக அமையும். சும்மா பேச்சுக்காவது ஒரு இடம் வாங்கணும்னு பேசுங்க, எவனோ ஒருத்தன் வந்து உங்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சிருவான். நீங்கள் பேசாத வரைக்கும் ஆனால் இடம் கிடைக்காது. மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு பூமி வாங்கலாம். உள்ளூரை விட்டு வெளியூர் போங்க. ஒரு பூர்வீகத்தில் உங்களுக்கு எல்லாமே இருக்கணும். ஆனால் வாழ்க்கையோட வளர்ச்சி எங்கே இருக்குன்னா வெளியூரில் தான் இருக்கும். அதாவது ஒரு உள்ளூரில் வந்து ஒரு வாழைப்பழம் தோ வாழைக்காய் போட்டிருக்கிறோம், வாழை மரம் வச்சுருக்கோம், தோட்டம் வச்சுருக்கிறோம்னா அதை என்ன பண்ணுறோம்? உள்ளூரில் எல்லாத்தையும் வெட்டி வெளியூருக்கு அனுப்புகிறோம். வெளியூரில் தானே நல்ல சேல்ஸ் ஆகுது. உள்ளூரில் எவ்வளோ எத்தனை வியாபாரி, நிறைய வியாபாரி இருப்போம்ல, அதே மாதிரி தான். ஆனால் உள்ளூரில் அந்த வாழை தோட்டத்தை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம், அதில் மாற்றம் இல்லை. உள்ளூரில் இருந்து வெளியூரில் வியாபாரம் பண்ணுங்க. மிருகசீரிஷம் என்றைக்கு வெளியூர் கனெக்ஷன் வைங்க. இதுதான் முருகன் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார், ஆட்டோமேட்டிக்காக சொல்லிக் கொடுப்பார். வழிகாட்டுவான் முருகன், வழிகாட்டுவான் முருகன். இதை பயன்படுத்திங்க. அது வழிகாட்டுறதே யோகம்தான். இந்த பிரபஞ்சம் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடத்தை ஒன்று ஒன்றையும் உன்னிப்பாக கவனிப்பீங்க. இதில் நிறைய துரோகங்களை தான் மிருகசீரிஷம் சந்திக்கும். முதுகில் குத்திடுவான் நிறைய பேர், பார்க்குறவனும் குத்துவான். அதுக்கு காரணம் நம்ம புன்னகையா இல்லை அவனோட நம்ம பழகின விதம் வந்து அவன் தப்பாக புரிஞ்சுக்கிறதா அப்படிங்கிறதா இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நிறைய கெட்டவர்கள் உங்களோட கிட்டக்க வருவார்கள். அவர்களெல்லாம் வெட்டி தள்ளிட்டு நல்லவர்களை சேர்த்துக்கணும். அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. கெட்டவன் யார், நல்லவன் யார், ஒரு தடவை ஜாதகத்தை பாருங்கள், அதில் தெரியும். எப்படி தெரியும்? உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் பார்க்கும்போது இந்த யாரோட இப்போ நம்ம பழகுறோம், இவங்க சரியானவங்களா, அவங்களோட டீட்டெயில்ஸ் வச்சு பார்க்கும்போது இவன் ஒத்து வர மாட்டான், ஒத்து வருவான், இதை தெரிஞ்சுக்கணும். பணங்காசு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இது மிருகசீரிஷம். திருவாதிரை நட்சத்திரம், ராகு திசையில் பிறக்கிறீங்க. உங்கள் தைரியம்தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் சொல்லுவாங்க, அடிச்சு கேட்பான் உண்மையை சொல்லாது அப்படின்னுவான். சில பேர் பார்த்துறீங்களா, அது மாதிரி தான். எந்த உண்மையும் சொல்லாதீங்க. உண்மையை உங்கள்கிட்டேருந்து வாங்குறதுக்கு ரொம்ப தவமாக இருக்கணும். அப்போ தான் திருவாதிரை நல்லா முன்னுக்கு வர முடியும். திருவாதிரை நட்சத்திரம் சிரித்த முகமாக இருக்கணும். ஆனால் உண்மையை சொல்லக்கூடாது. உண்மையை வாங்கவே கூட முடியாது, உங்கள்கிட்டேருந்து வாங்கக்கூடாது. சார் நான் ஓ ஓட்ட வாய் சார் அப்படின்னு யாரெல்லாம் திருவாதிரை நட்சத்திரம் சொல்கிறீங்களோ தயவு செய்து மாற்றிக்கிங்க. அன்றைக்கி தான் உங்களுக்கு விமோச்சனம், அன்றைக்கி தான் நல்ல நேரம், அன்றைக்கி தான் யோகம். யோகங்கிறது எந்த வயசில் வருதுங்கிறதெல்லாம் கிடையாது. நாம் செய்கிற செயல் எந்த காலத்தில் செய்கிறோமோ அந்த காலத்தில் யோகம் வருது. அப்போ திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ஓட்ட வாயாக இருக்கக்கூடாது, வாயை மூடிடணும், ரகசியம் வெளியில் வரக்கூடாது. தொழில் ரகசியமாக இருக்கட்டும், இன்னொருத்தனை பற்றி உங்கள்கிட்ட வந்து யாராவது சொல்கிறாங்க அதையும் சொல்லக்கூடாது. எல்லாத்தையும் மனசுக்குள்ளே வச்சுக்கணும்.
நேரம் பார்த்து நீங்கள் மற்றவங்களெல்லாம் ஈஸியாக பிளாக்மெயில் பண்ணலாம். அது உங்களுக்கு நிறைய வாய்ப்பு ஏற்படும். உங்களை பார்த்தா நிறைய பேர் பயப்படுவான். ஐயோ இந்த ஆள் வந்துட்டாரியா, இந்த ஆள்கிட்ட வேறு அந்த உண்மையை சொல்லி வச்சுருக்கிறேன், யார்ட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு அவன் நினைப்பான். இதெல்லாம் உங்களுக்கு பலம். அதாவது பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்து நீங்கள் காரியத்தை சாதிக்கலாம். அதே நீங்கள் என்னுடைய ரகசியத்தை இன்னொருத்தன்ட்ட சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு நெட் வேஸ்ட் டைம். இதை தான் புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் உங்கள்கிட்ட சிக்குவோம், அது நல்லா பயன்படுத்திங்க. உங்கள் தைரியம், உங்கள் அழகு, செஞ்சு பார்க்கலாமேன்னு தோணும், முயற்சி பண்ணலாமேன்னு தோணும். இது என்றைக்குமே உங்களுக்கு தோல்வி ஏற்படுத்தாது. சில பேர் கிடப்பில் போடப்பட்ட விஷயம், முடியாதுன்னு நினச்ச விஷயத்தை நீங்கள் முயற்சி பண்ணி எடுப்பீங்க. ஒரு பத்து பேரை உடனே சேர்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். ஒரு கூட்டணி அமைக்கிறதுலாம் நல்லாயிருக்கும். திருவாதிரையை பொறுத்த வரைக்கும் தனித்து ஒரு ஜகத்தை ஆள முடியும். அப்படிப்பட்ட அருமையான நட்சத்திரம். அதனால் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரம், குரு தசையில் பிறந்திருக்கீங்க, ஒரு குருமார்களாக வரக்கூடிய நட்சத்திரம். நீங்கள் உங்களை இந்த உலகம் உயர்த்தி பார்க்கும். நீங்கள் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கலாம், பிஹேவியர் மோசமாக கூட ஆரம்பத்தில் இருக்கலாம், செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கலாம், டிசிப்ளின் இல்லாமல் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் தவிடு படுபோயாக வாழ்க்கை மாற்றி விட்டுரும். உயர்ந்த அரியாசனத்தை உங்களுக்கு கொடுத்துரும். நமக்குள்ளே எனக்கு ச்சே ஒரு காலகட்டத்தில் நான் எப்படிலாம் இருந்தேன் தெரியுமா, ச்சே அவங்கள்ட்ட எப்படி பேசிட்டேன் தெரியுமா, நான் என்னப்பா நான் இப்படிலாம் பேசிடக்கூடாதுப்பா. தன்னையே தான் ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு அருமையான நட்சத்திரம், தன்னையே தான் உணரக்கூடிய அருமையான நட்சத்திரம். அவங்க தாங்க கடைசி வரைக்கும் ஜெயிப்பாங்க. அவங்க தான் லக்கான பர்சன், அவங்க தான் கடவுளுடைய பிள்ளைகள், அவங்க தான் தலைமை பண்புக்கு வரக்கூடியவர்கள். ஒரு தப்பு பண்ணுறோம் வாழ்க்கையில், தப்பு பண்ணாதவங்களே யாருமே கிடையாது. தப்பை யார் உணர்ந்துட்டு இனிமேல் அதை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறான் பாருங்க, அன்னிலேருந்து நீங்கள் டாப்பில் வருவீங்க. ஆனால் நான் இதெல்லாம் தப்பே கிடையாதுங்க, நான் ஒரு தப்புமே கிடையாதுங்க அப்படின்னு பொய் சொல்கிறான் பாருங்க, அவன் உண்மை முன்னுக்கே வர முடியாது. ஆனால் புனர்பூச நட்சத்திரம் தவறை உணரக்கூடியவர்கள். அது சின்ன வயசு, பால்ய வயசு, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. வளரும் பருவம் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரம் வளரும் பருவம் பொறுப்புகளை கொடுக்கும். உங்களை பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு தேஜஸ் இருக்கும். உங்களை பார்த்துட்டு ஒரு பொறுப்பை ஒப்படைப்பாங்க. அசந்து போடுவீங்க, அரண்டு போயிடுவீங்க. அந்த பொறுப்பை கொடுத்ததுக்காக நீங்கள் உங்கள் வாழ்க்கை ஆரம்பிப்பீங்க. உங்கள் வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது வயசில் ஸ்டார்ட் ஆகும். அப்போ புனர்பூச நட்சத்திரத்துக்கு யோகமே இன்னொருத்தவங்க நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, வாட்சிங். அப்போ நீங்கள் என்ன தவறு இது வரைக்கும் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த நிமிஷம், இந்த வீடியோ பார்க்குற இந்த நிமிஷம் வரைக்கும் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் இந்த நிமிஷம் நீங்கள் டெலீட் பண்ணுங்கள். ஒரு புது மனுஷனாக உருவாகுங்க, ஒரு உயர்ந்த எண்ணத்தை உருவாக்குங்க, ஒரு தலைமை பண்பு என்கிட்ட இருக்குன்னு நீங்கள் நம்புங்க. இன்றைக்கி யோகம் உங்களுக்கு ஆரம்பம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு ஒரு தலைமை பண்பு உள்ளுக்குள்ளே இருக்குன்னு நம்புங்க. இன்னைக்கு உங்களுக்கு நேரம் ஆரம்பம். Super time, super good time. நீங்கள் தலைமை வகிக்க போகிறீங்க, பிரதானமான விஷயத்துக்கு போக போகிறீங்க. உங்களை பற்றி நிறைய பேர் பேச போகிறாங்க. சார் நிறைய ரீமார்க் வந்துட்டு சார், நிறைய கஷ்டங்களை பார்த்து, don't worry, இனிமேல் நல்ல நேரம்.
கஷ்டத்தை பார்த்துட்டேன்னு சொல்கிறீங்கல்ல, ஒத்துக்கிட்டீங்கல்ல, இனிமேல் நல்ல நேரம். புனர்பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. தட்சிணாமூர்த்தி பார்த்துருக்கீங்களா? கீழே நாலு ரிஷிகள் இருப்பாங்க, முனிவர்கள். உங்களுக்கு யாராவது பாடம் எடுத்துருவாங்க சுவாமி, உங்கள் பா அதுக்கு பிறகு உங்கள் பேச்சு இன்னொருத்தர் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அப்படிப்பட்ட எஜமானர்கள். கடவுள் உங்களை ஒரு ஒரு வேற ரூபத்தை காட்டுவான். உங்கள் வாழ்க்கையில இது ஒரு ரெண்டு பார்ட் இருக்கும். புனர்பூச நட்சத்திரம் என் முதல் பார்ட் இப்படியா, நானா சே இப்போ வேற லெவல் அது நடக்கும். ஆக நீங்கள் வெயிட் பண்ணி அடிங்க வண்டியை, சூப்பராக இருப்பீங்க. தட்சிணாமூர்த்தி அனுகிரகம் பண்ணுவார். நீங்கள் மிருகசிரிஷ நட்சத்திரமாக இருந்தால் முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க, முருகனை நம்புங்க. திருவாதிரை நட்சத்திரமாக இருந்தால் துர்கா பரமேஸ்வரியை வழிபாடு பண்ணுங்க. நட்சத்திரத்துக்கான அதிதேவதை துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. புனர்பூச நட்சத்திரமாக இருந்தால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. ஞானம் கிடைக்கும். உங்களை நம்பி பொறுப்புகள் கிடைக்கும். அந்த பொறுப்புகளை சிறப்பாக செஞ்சு நல்லது நேர நல்லது செய்யணும்னு நீங்கள் எண்ணம் உங்களுக்கு தானாக வந்துடும். ஸோ அப்போ மூணு நட்சத்திரங்கள், இந்த மூணு சுவாமிகளை வழிபாடு பண்ணுங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு முகம் இருக்கும், ரெண்டு ஃபேஸ் இருக்கும். அதில் ஒரு ஃபேஸ் கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் இன்னொரு ஃபேஸ் சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டாவது ஃபேஸ் உங்களை நல்ல விதமாக உயர்த்தும். உங்களுக்குள்ள கெட்ட எண்ணமே வராது. எப்படியோ பொது பலனில் பொதுமக்களுக்கு செய்யணுங்கிற எண்ணம் வந்துடும். இந்த பப்ளிக்கில் பப்ளிக் சர்வீஸ் பண்ணக்கூடிய நிறைய பேர் பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் தான் இருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்மளை கொண்டு போய் அதை தள்ளிடும். அரசியல், ஆன்மீகம், கலைத்துறை, மக்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய நிறைய தொடர்புகளில் மிதுன ராசி போய் உட்காந்துருவீங்க. ஒரு ஒரு சமூகத்தை காப்பாற்றுற இடத்துல போய் உட்காந்துருவீங்க. உங்களுக்கு பொறுப்புகள் வந்து சேரும். ஆக கிடைக்கிற பொறுப்புகளை அற்புதமாக செயல்படுத்துங்க. மிதுன ராசிக்கு அதுவே யோகம், அதுவே அழகு, நல்லது நடக்கும். எல்லாருக்குமே ராசி யோகமாக இருக்கணும், சக்சஸாக இருக்கணும்னா இந்த மூணு விஷயத்தை அவசியம் செய்யுங்க. முதல் விஷயம், நம்ம யோகம் பெறணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை கண்டினியூட்டியாக செய்யுங்க. நீங்கள் யார் அப்படிங்கிறத ஒருத்தவங்க மனசில் இடம் பிடிக்கணும். நீங்கள் யாருன்னு ஒருத்தவங்க மனசில் இடம் பிடிக்கணும். இது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கிறது, கண்டினியூட்டி. எது செய்தாலும் நீங்கள் அதை தொடர்ந்து செய்யும் பொழுது வெற்றி அடையும். மூணாவது, தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு பண்ணுவது. தெய்வம் உங்களை என்னைக்கும் தோக்க விட மாட்டார். நீங்கள் நம்புகிற தெய்வம் உங்களை கொஞ்சம் சோதிக்கலாம். எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, நாம் நம்புகிற விஷயம் நினைக்கிற விஷயம் நடக்கதாங்க போகுது. நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய விதி பயன் கொஞ்சம் ஆட்டி வைக்கும். ஆனால் நம்புகிற தெய்வம் ஒரு நூலை அப்படி தூக்கி எறிஞ்சு, வாடா மேலே ஏறுடா, நான் உனக்கு இருக்கேன்டா, ஆட்டி வைக்கிறதும் ஆண்டவன் தான், அதுலேருந்து நம்மளை காப்பாற்றுறதும் ஆண்டவன் தான். ஆட்டி வைக்கிறானேன்னு வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு அங்கேயே நின்றுடாதீங்க. மீண்டும் முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி பண்ண ஆரம்பிக்கும் போது ஆண்டவனுக்கே ஆசை தாங்க முடியாமல் ஒரு கயரை கொடுத்து தூக்குவான். அப்போ நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் சரிங்க, உங்கள் நட்சத்திரம் பிரகாசப்படுத்துறது தான் நம்மளுடைய வேலை. நட்சத்திரத்தை பிரகாசப்படுத்தணும்னா உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு, உங்களுடைய நட்சத்திரம், நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நான் முன்னாடி சொன்ன கோவிலுக்கு போய் அந்த சுவாமிக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. உங்கள் நட்சத்திரத்தை பிரகாசப்படுத்துங்க. அப்போ கடவுள் கொடுக்குற, உங்களை காப்பாற்றுறதுக்காக கொடுக்குற அந்த கயறு அது கண்ணுக்கு தெரியும். அதை மேலே பிடிச்சி நம்ம மேலே ஏறலாம். அதுதான் யோகங்க. தத்தளிக்க விட மாட்டாருங்க கடவுள், கஷ்டப்படுத்த விட மாட்டாருங்க. மனுஷந்தாங்க நம்மளை கஷ்டப்படுத்துவான். கண்ணுக்கு தெரியாத கடவுள் உள்ளத்தில் உறைஞ்சிருக்காருங்க. நம்ம மனசை சுத்தமாக வச்சுப்போம், நம்புவோம். அவர் அனுப்புகிற அந்த தூது நமக்கு கிடைக்கும், அவர் அனுப்புகிற அந்த கயிறு நமக்கு கிடைக்கும். பிடிச்சி மேலே ஏறலாங்க. என்றைக்கு நம்ம வீழ்ந்துட மாட்டோம். இது வீழ்வதற்காக எடுத்த ஜென்மம் இல்லைங்க, வாழ்வதற்காக எடுத்த ஜென்மம். எந்த நேரத்திலையும் நீங்கள் கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. நீங்கள் என்றைக்கும் விழ மாட்டீங்க. நல்லதே நடக்கும். Play Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.